ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்திய அணியின் முன்னாள் வீரரான வீரேந்தர் SEHWAG அவர்கள் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணி சீனியர் வீரரான மகேந்திர சிங் dhoni அவர்களை குறித்து அவங்க நக்கலாக தற்போது கிண்டல் அடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாது சிஎஸ்கே அணி இந்த ஒரு விஷயத்தை செய்யாமல் இருக்கக்கூடிய வரைக்கும் அவங்க தான் இந்த சீசனில் லாஸ்ட் இடத்தை பிடிப்பாங்க அப்படின்னும் அவங்க பார்த்தீங்கன்னா தற்போது பேசியிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். எவ்வளவு பெரிய வீரராக இருந்தாலுமே கடைசி இரண்டு ஓவர்களில் குறிப்பிட்ட சில செயல்களை செய்ய முடியாது அப்படின்னும் தற்போது மனம் திறந்து பேசியிருக்காங்க வீரேந்தர் SEHWAG. கடந்த ஐந்து ஆண்டுகளில் சிஎஸ்கே அணியால் நூற்றி எண்பதுக்கும் அதிகமான இலக்குகளை எட்ட முடியவில்லை அப்படின்னு சி SEHWAG அவர்கள் பேசியிருக்காங்க. நேற்று ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு எதிரான போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி மூணு அப்படின்ற இலக்கை நோக்கி ஆடிக்கொண்டு இருந்தாங்க. கடைசி இரண்டு ஓவர்களில் முப்பத்தி ஒன்பது ரன்கள் எடுத்தால் வெற்றி பெறலாம் அப்படின்ற ஒரு நிலைமை இருந்துச்சு. ரவீந்திர ஜடேஜா மற்றும் dhoni அப்படின்னு இரண்டு அனுபவம் வாய்ந்த வீரர்கள் களத்தில் இருந்தாங்க. dhoni அதிரடியாக சிக்ஸர்களை விளாசி போட்டியை வெற்றி பெற்று கொடுப்பாங்க அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்து இருந்தாங்க. பத்தொன்பதாவது ஓவரில் சிஎஸ்கே அணிக்கு பத்தொம்போது ரன்கள் கிடைச்சிது. கடைசி ஓவரில் இருபது ரன்கள் எடுத்தால் வெற்றி பெறலாம் அப்படின்ற ஒரு நிலைமை இருந்துச்சு. ஆனால் dhoni கடைசி ஓவரின் முதல் பந்திலேயே ஆட்டம் இழந்தாங்க. சிஎஸ்கே அணி கடைசி ஓவரில் பதிமூணு ரன்களை மட்டுமே எடுத்தாங்க. ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை அடைஞ்சாங்க. இது பற்றி தற்போது வீரேந்தர் SEHWAG அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, dhoni இதற்கு முன்பு ஒரு ஓவரில் இருபதுக்கும் அதிகமான ரன்களை எத்தனை முறை அடித்திருக்கிறார் அப்படின்ற ஒரு புள்ளி விவரத்தையும் அவங்க வெளியிட்டு பேசியிருந்தாங்க. மேலும் இது பற்றி பேசுகையில் SEHWAG என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இரண்டு ஓவர்களில் நாற்பது ரன்களை எடுப்பது அப்படிங்கிறது மிகவும் கடினமான பணியாகும். எத்தனை பெரிய வீரர்கள் களத்தில் இருந்தாலுமே இது செய்வது ரொம்பவே கடினம். ஒன்று அல்லது இரண்டு போட்டிகளில் அது போல வெற்றி பெறலாம். ஆனால் தொடர்ந்து அதே போல் எல்லா போட்டிகளையும் உங்களால் வெற்றி பெற முடியாது அப்படின்னும் தற்போது பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்க. dhoni ஒரு முறை அக்சர் பட்டேலுக்கு எதிராக இருபத்தி நாலு ரன்களை வந்து அடித்து வெற்றி பெற்று கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே போல் இர்ஃபான் பத்தானுக்கு எதிராக இவங்க தர்மசாலாவில் பத்தொம்போதுக்கும் அதிகமான ரன்களை அடித்து வெற்றி பெற்று கொடுத்துருக்காங்க. இது போல் ஒன்று அல்லது இரண்டு போட்டிகளில் மட்டுமே அவங்களால இதை செய்து கொள்ள முடியும். மற்றபடி இது போன்று எப்போதுமே வழக்கமாக வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களால தோல்விக்கு தான் அவங்களுக்கு பரிசாக கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன் அப்படின்னு தற்போது வீரேந்தர் SEHWAG சொல்லியிருக்காங்க. கடந்த ஐந்து ஆண்டுகளில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியால் நூற்றி எண்பதுக்கும் அதிகமான இலக்கை எட்ட முடியவில்லை. அதில் இருந்தே சிஎஸ்கே அணியுடைய பேட்டிங் ஆர்டர் எந்த அளவுக்கு வீக்காக இருக்குது அப்படிங்கிறத சிஎஸ்கே உடைய மேனேஜ்மெண்ட்டும் கேப்டனான ruturaj gaikwad-உம் வந்து மனசில் வச்சுக்கொள்ள வேண்டும். அதற்கு ஏற்றவாறு டாஸை வின் பண்ணும்போது அவங்க தங்களுடைய முடிவை தேர்வு செய்ய வேண்டும். அதே போல் சிஎஸ்கே அணி பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வருடங்களில் ஏலத்தில் எடுக்கும்போது அவங்க ஃபினிஷர் ரோலில் மகேந்திர சிங் dhoni இல்லை அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கொண்டு மற்றொரு ஒரு தரமான ஃபினிஷரை அவங்க வந்து தேர்வு செய்ய வேண்டும். அப்போது தான் சிஎஸ்கே அணி இது போன்ற ஒரு மெகா டார்கெட்டை எப்போதுமே அவங்களால எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் சேஸ் பண்ண முடியும் அப்படின்னு தற்போது பார்த்தீங்கன்னா வீரேந்தர் SEHWAG அவர்கள் சொல்லியிருக்காங்க. இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டுக்கு முன்பு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அணியில் dhoniயை தவிர மற்ற பல அதிரடியான வீரர்கள் வந்து இருந்தாங்க. Smith, McCullum, David Hussey, Michael Hussey, Brendon McCullum, Albie Morkel, Bravo போன்ற வீரர்கள் அணியில் இருந்ததன் காரணத்தினால அவங்க அவ்வப்போது அதிரடியாக விளையாடி dhoniக்கான சுமையை வந்து குறைச்சி கொண்டு இருந்தாங்க. ஆனால் தற்போது அது போன்ற வீரர்கள் யாரும் சிஎஸ்கே அணியில் இல்லை அப்படிங்கிறது தான் அவங்க தற்போது திணறிக் கொண்டிருப்பதற்கு முக்கிய காரணம் அப்படின்னும் வீரேந்தர் SEHWAG சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.